என்னுடைய நாமத்தின் பேரால் நீங்கள் அநேகரால் பகைக்கப்படுவீர்கள். எத்தனை பேர் தயாரா இருக்கிறோம்? உம்முடைய நாமத்தினால் நான் பகைக்கப்பட தயாரா இருக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன பண்ணுவான்? நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் எந்த தேவைக்காகவும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? கடவுளை மாற்ற மாட்டோம். எந்த தேவைக்காகவும் அடுத்தவங்க முன்னாடி போய் இவர் தான் கடவுள் நிற்க மாட்டோம்.
அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை.
அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல்
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல்
வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
வேறொரு நாமமும் கட்டளையிடப்படவும் இல்லை என்று சொன்னார். அல்லேலூயா. எப்படி சொன்னாரு? வானத்துக்கு கீழேயும் சரி, பூமிக்கு மேலையும் சரி, ரட்சிக்கப்படணும்னா, ரட்சிப்புங்கிறது நமக்கு வேணும்னா அவராலே அன்றி ஒருவராலும் நமக்கு கொடுக்க முடியாது. இது யாரை குறித்து பேசுகிறார்? சிலுவையில் தொங்கிய யாஷுவா மெஷியாவை குறித்து பேசுகிறார். அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை. ஆனால் இந்த ரட்சிப்பை குறித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சபைகளும் ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் சிலுவையில் தொங்கினவரை தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேனா? எனக்காக ஜீவனை கொடுத்தவருடைய பெயர் என்ன என்பதை தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உறுதியாக ஒன்றை பற்றி கொள்ளுங்கள். அவராலே அல்லாமல் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. வானத்தின் கீழும் பூமியின் மேலும் அவருடைய நாமத்தை அல்லாமல், நாமங்களே இல்லை. 10 பேர் இருக்கு, 15 பேர் இருக்கு இல்லையா? அப்பாவுக்கு ஒரே பேர் தான். அவருடைய நாமத்தை அல்லாமல் வேறு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சொல்றது யாரு? யாரோ அல்ல, அவருடைய சீஷர்கள் சொல்லுகிறார்கள். தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற தேவனுடைய சீஷர்களே, நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக, விடுதலைக்காக தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் நமக்கு அநேக பாடுகள் உண்டு, அநேக நம்மளை எதிர்ப்பார்கள். ஆனால் அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் அநேகரால் பகைக்கப்படுவீர்கள். ஆனாலும் கூட முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னார். அல்லேலூயா. நான் முடிவு பரியந்தம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? இந்த பகைக்கிறவர் எல்லாருடைய மத்தியிலும் நான் என்னுடைய தேவனை மறுதலிக்காமல் இருக்கணும். அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் இருக்கிறார்கள்.